இனிய வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் வந்து இன்றைக்கு டைமண்ட் சீ ஃப்ரோசன் ஃபுட்டில் வந்து ஒட்டி மீன் எடுத்துட்டு வந்து அரைச்சி விட்ட கறி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒட்டி மீனை முதல்ல எடுத்து நல்லா கல்லுப்பு போட்டு இப்படி ஒரு சட்டியில் வந்து உரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைண்டா கல்லு சட்டிலையாவது போட்டு உரைச்சி எடுத்துக்கொண்டீங்கன்னா அந்த ஒட்டி மீன்லேயே ஒரு கயர்த்தன்மை ஒன்று இருக்குது, அந்த கயர்த்தன்மை வராது. இது மாதிரி நல்லா பளபளண்டு வெள்ளையாக உரைச்சி எடுத்து போட்டு திருப்பவும் ஒருக்கா தண்ணியில் போட்டு நல்லா வடிவாக அலசி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, பார்க்கவே நல்லா வெள்ளையாக பளபளண்டு இருக்குது. இப்போ நாங்கள் வந்து அரைச்சி வச்ச கறி தான் வைக்க போகிறோம். அதுக்கு மிளகு, சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் வந்து ஒரு தேக்கரண்டி எடுத்துட்டு ரெண்டு மேசக்கரண்டி மல்லி, நாலு மிளகாய், கொஞ்சம் மஞ்சள் பவுடர், அதோட இஞ்சி, உள்ளி உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கொண்டு நல்லா அறுவல் நொறுவலாக அரைச்சி கொள்ளுங்க. இதுக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா பசையாக வந்து அரைச்சி எடுத்து கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கறி வந்து நல்லா கூட்டு பிடிச்சி நல்லா வரும். நல்லா பாருங்கோ, ஒரு அறுவல் நறுவல் இல்லாமலுக்கு நல்லா வந்து நாங்கள் அரைச்செடுத்து கொண்டிருக்கிறோம். இது வந்து அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா இன்னும் செம செம டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஓரளவுக்கு புளி எடுத்து அதையும் வந்து கரைச்செடுத்து கொள்ளுங்கோ. இப்போ வந்து மண் சட்டியில் நாங்கள் வைக்க போகிறோம். மண் சட்டியில் வச்சா அந்த மீன் குழம்பு ரச ருசியை வந்து ஒரு விதமாக இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் கொதிச்சா பிறகு வெங்காயத்தை தாளிச்சு எடுத்து கொள்ள போகிறேன். நான் நல்லா பொன்னிறமாக வார அளவுக்கு வதக்கி எடுத்து அதில் வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து அதையும் வதக்கி போட்டு நாங்கள் அரைச்சி வச்சிருக்கின்ற அந்த கலவையும் போட்டு அதுக்குள்ளே போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும் எண்ணெயில். அப்போ தான் உங்களுக்கு அந்த மசாலா வந்து பச்சை வாசனை போய் வந்து நல்லா இருக்கும். எல்லாருக்கும் வந்து அந்த மசாலா வந்து பச்சையாக இருந்தால் பிடிக்காது. சின்னாக்களும் வந்து நல்லா வதக்கிட்டு வச்சிங்கண்டா சாப்பிடுவினோம். இப்போ நாங்கள் தேவையான உப்பு, கரைச்சி வச்சுருக்கிற புளியை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி நாங்கள் அரைக்கேக்கில் எடுத்து கழுவின அந்த கப்பில் கப்பையும் கழுவி அந்த தண்ணியை நான் இதுக்கு விட போகிறேன். விட்டுட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு கொதிக்க விட வேணும். அப்போ தான் அந்த பச்சை வாசனை இன்னும் இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் இருக்கிற பச்சை வாசனையும் போயிடும். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நாங்கள் ஒரு மூடி போட்டு கொதிக்க விட போகிறோம். மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே கொதி வந்துடும் மண் சட்டின்றபடியால். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் எல்லாம் பிறந்து திருப்பவும் நல்ல ஒரு கொதி வந்திருக்குது. அதுக்குள்ள வந்து நான் தேங்காய் பால் பவுடரையும் வந்து ஒரு மேசக்கரண்டி அளவு சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்ண்டா கூடவும் சேர்க்கலாம். பால் டிண்டிலம் வந்து பால் வந்து தேங்காய் பால் இருக்குது, அந்த பாலை நீங்கள் சேர்க்கலாம். அதை நல்லா வடிவாக கலந்து விட்டுட்டு நாங்கள் ஏற்கனவே கழுவி வச்சிருக்கிற இந்த ஒட்டி மீனையும் இதுக்குள்ள போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நாங்கள் அவிக்க வேணும். மண் சட்டியில் வச்சபடியால் ஒட்டி மீன் ஒரு மூன்று நிமிஷங்கள் வெந்தா வெந்தாலே போதுமானதாக இருக்கும். அந்த சூட்டிலேயே வந்து சட்டி சூட்டிலேயே வந்து மீனெல்லாம் வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மூடி போட்டு வெந்தா பிறகு எப்படி நல்ல ஒரு கறி நல்ல திக்காக வந்திருக்கு பாருங்க. உங்களுக்கும் விருப்பம்னு சொல்லி சொன்னால் இந்த ஸ்டைலில் வந்து கறி வச்சு சமைச்சு பாருங்க. கண்டிப்பாக சின்னாக்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து நான் அடுப்பு ஆஃப் பண்ணி விடுறேன். கறி ரெடி. நீங்களும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கோ.